புதுக்கோட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பு வயதான தம்பதி சாலையில் படுத்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. 1 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்களது வீட்டை வளர்ப்பு மகனின் மனைவி பிரியதர்ஷினி அபகரிக்க முயல்வதாக போராட்டத்தில் ஈடுபட்ட தங்கராசு விசாலாட்சி தம்பதி தெரிவித்துள்ளனர். மருமகள் பிரியதர்ஷினி தங்களை வீட்டிற்குள் நுழைய விடாமல் விரட்டி அடித்ததாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் தம்பதியை அப்புறப்படுத்த முயன்றபோது ஒருவர் மயக்கமடைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
ஒன்று அட்டன் பண்ணணும், இல்லைன்னா ஏதாவது தகவல் சொல்லணும்.
வண்டியில் வந்துட்டு இருந்தேன், இப்போ இறங்கணும். என்ன பிரச்சனை?
அடிச்சுக்கிட்டே இருக்கணும். என்ன?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.